பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம பேச போகிறோம். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் 10 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் நம்மளுடைய தகவல் பெறும் உரிமைச்சட்ட ஆர்வலருடைய பெரிய மாநாடு ஒன்று நடக்க இருக்குது. இந்த மாநாடை நடத்துவதற்கு பல பிளான் நம்ம வந்து வச்சுருக்கோம். அந்த வகையில் இந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம அந்த மாநாட்டின் நினைவாக நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு திருமணம் பண்ண போகிறோம், இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நம்ம நடத்துகிறோம், ஒரு இல்லத்தில் விசேஷம் நடத்தும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணுவோம், அதை ஃபோட்டோஸ் எடுப்போம், எடுத்து காலங்காலமாக ஒரு நினைவாக நம்ம வந்து அதை வச்சுருப்போம். ஸோ இது போல் நம்ம வந்து இந்த மாநாடை வந்து நம்ம காலங்காலமாக நினைவில் வைத்திருக்கும் விதமாக மாநாடு முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம வந்து அதை மெமரிஸ், ஒரு சிறப்பான மெமரிஸை வந்து நம்ம வைத்திருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த மாநாட்டில் வந்து சிறப்பு மலர் இந்த மாநாட்டிற்காக வந்து நம்ம வெளியிட இருக்கிறோம். திரையில் தோன்றக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து அழைத்து நீங்கள் உங்களுடைய சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தரலாம். கூடுதலாக திரு ஹக்கீம் அவர்கள் இந்த புஸ்தகத்தை குறித்து நல்ல விரிவாக பேசியிருக்கிறார்கள், அதையும் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த தொடர்பு எண் இதற்காக மட்டுமே தயவு செய்து தாங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அன்புக்குரிய தம்பி விமல் அவர்களுடைய தொடர்பு எண். இது போன்ற ஆடு கொடுக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் மட்டும் தயவு செய்து இந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். ஹக்கீம் அவர்கள் முழுமையாக விளக்குகிறார்கள், அதையும் கேட்கலாம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. நான் இப்போ கலாம் இருக்கார், கலாம் வந்து நான் எப்படி ஆர்டிஐக்குள்ளே வந்தேன், எனக்கும் ஆர்டிஐக்கு என்ன அப்படிங்கிறத அவர் ஒரு A4 சீட்டில் வந்துச்சுன்னா அவருடைய ஃபோட்டோ, அவருடைய பேரை போட்டு இந்த சிறப்பு இதழில் கொண்டு வந்துடும். அதே மாதிரி சொன்னேன் இல்லையா, மத்திய அமைச்சர் வந்து இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு ஒரு கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. அந்த லெட்ரு அப்படியே லெட்டரை கொண்டு வந்து இதில் வச்சிடும். அதே மாதிரி சில அரசியல் கட்சிகள் தந்தாலும் சரி, நம்ம தொகுதி எம்எல்ஏ, நம்ம இருக்கக்கூடிய இடங்களில் தரக்கூடியவங்களை அந்த கடிதங்கள், மாநிலத்தில் கூட ஒரு அமைச்சர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், அவர்கிட்ட தந்தால் கூட நம்ம வைக்கலாம். இது கட்சி பாகுபாடு கிடையாது, யாருக்கு தந்தாலும் இதை உள்ளே வைக்கலாம். அது எந்த பார்ட்டியாலாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஆகவே கட்சிக்காரவங்க கட்சியிலையுமே வந்து மத்திய மாநில பொறுப்புகளில் இருக்கிறவங்க, அதே போல் நம்ம டீமில் இருக்கக்கூடியவங்களுடைய கட்டுரைகள், குறிப்பாக விமல் வந்து வெளிநாட்டில் இருந்து நான் ஆர்டிஐக்கு எப்படி ஒர்க் பண்ணேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் எழுதி கொடுத்தா இந்த கட்டுரையில் சேர்ப்போம். அதே மாதிரி கலாம், அதே மாதிரி ஜான், நான் 2Jயில் போகும்போது நான் என்னென்ன செஞ்சேன், ஒரு பக்கம் தான், நிறையா இருந்துச்சுன்னா போட முடியாது. எல்லாருக்குமே ஒரு பக்கம், ஒரு பக்கத்தில் ஒரு கட்டுரை ப்ளஸ் வந்து ஒரு ஃபோட்டோ. யூசுப் எழுதலாம், தட்சிணா எழுதலாம். தட்சிணாமூர்த்தியெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் இப்போ வந்து ஆர்டிஐ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
உண்மையிலே வந்து ஒரு 2 கிளாஸ் முடிச்சிட்டாரு. அவர் ஒர்க் பண்ணுறக்கூடிய அவருடைய அலுவலகத்திலேயே 300 200 பேர்கிட்டே உட்கார வச்சு RTI பேசியிருக்காரு, பேசி வந்திருக்காரு. ஸோ அவரெல்லாம் வந்து கட்டுரைகள் எழுதி கொடுக்கலாம். இங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது. நீங்கள் எல்லாருமே எத்தனை கட்டுரை எழுதி கொடுத்தாலும் அந்த புக்கு இவ்வளோ பெருசானாலும் கவலை இல்லை, எவ்வளோ பெருசானாலும் பிரச்சனை இல்லை, அந்த புக்கு நம்ம போடுறோம். இந்த புக்குக்குள்ளே தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்மளோட இன்னொரு ரகசியத்தையும் வச்சுருக்கோம். இந்த புக்கில் வந்து விளம்பரங்கள் வாங்கி தரப்போகிறோம். இந்த விளம்பரத்தை வந்து பண அடிப்படையில் வாங்கி தரப்போகிறோம். இப்போ ஒரு பக்கம் முழுவதும் A4 சீட்டில் ஒரு பக்கம் முழுவதும், இப்போ நான் பேசியிருக்கேன், கம்பூரில் பேசியிருக்கேன். கம்பூரில் என்ன சொன்னாங்கன்னா, தோழர் எங்களை என்ன பண்ணுறீங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஒரு 10 பேர் வரிசையாக நின்றுக்கிறோம், ஃபோட்டோ எடுத்து கம்பூர் ஊராட்சி இளைஞர் சார்பாக மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டுட்டு எங்கள் ஊர் பேரை போட்டுருங்க, எங்கள் 10 பேர் பேரையும் ஃபோட்டோவையும் அப்படி வரிசையாக நாங்கள் நிற்கிறோம். அவங்க ஊர் குறித்து ஒரு RTஐயும் அந்த ஊரையும் கனெக்ட் பண்ணி ஒரு கட்டுரை வந்துச்சு தினகரனில். நம்ம அவங்களோட இருக்கும்பொழுது வந்துச்சு அந்த கட்டுரை. அந்த கட்டுரையே அந்த ஃபின்ச் பண்ணிடுங்க, சேர்த்து கொடுங்க. அது பார்க்கும் பொழுது இந்த புக்கில் இந்த கட்டுரை இருக்கும் பொழுது அழகாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பக்கத்துக்கு இங்கே வாலண்டியர்ஸ்க்கு யாருக்குமே வந்து கட்டுரைக்கு நம்ம யாரையும் என்ன பண்ணலை, சார்ஜ் பண்ணது கேட்கல. ஆனால் வெளியே இருந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, இது வந்து விளம்பரமாக கருதுகிறோம். அப்போ அவங்க வந்து நான் ஒரு 10,000 ரூபா தர்றேன், நீங்கள் இதுக்கு வச்சுக்கோங்க டொனேஷனாக, ஒரு பக்கத்தை நீங்கள் எனக்கு ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க, பண்ணிடுறோம். அதே மாதிரி ஒரு பக்கம், அரை பக்கம், கால் பக்கம் என்ற அடிப்படையில் இது முற்றிலும் கலரில் இருக்கும். இந்த கலரில் இருக்கிறத அவங்க தான் டிசைன் பண்ணி தரணும். நம்ம எக்காரணம் கொண்டும் டிசைன் பண்ணி தர மாட்டோம். சைஸ் மட்டும் சொல்லிடுவோம், இந்த சைஸில் இருக்கணும்னு சொல்லிடுவோம். அவங்க டிசைன் பண்ணி தந்தாங்கன்னா உள்ளே எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். 2500 ரூபா அந்த சின்ன விளம்பரத்துடைய காஸ்ட்டு வந்து 2500 ரூபா. இந்த 2500 ரூபாயில் நம்ம ஒரு 1000 ஆடு பிடிக்கிறோம்னு நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம் எல்லோரும் சேர்ந்து. நான் ஒரு 10 பிடிக்கிறேன், Common Man 20 பிடிக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு முயற்சி செஞ்சு பிடிச்சி 1000 பிடிச்சிட்டோம்னா யார்ட்டையுமே காசு வாங்க தேவையில்லை. எவ்வளோ வருங்க? 25 லட்சம் வந்துடும். யார்கிட்டையுமே காசு வாங்க தேவையில்லை. 2500 ரூபாய்க்கு 1000 ஆடை பிடிச்சிட்டோம்னா நம்ம போய் டொனேஷன் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. இப்போ ஆடை வெயிட்டாக பிடிச்சிட்டோம்னா இது தேவை இருக்காது. இது ஒரு வடிவம். அப்போது ஆடு நம்ம அதில் பிடிச்சி அந்த ஆடு இருக்கும், சைடில் கட்டுரைகள் வரும்.
புக்கில் ஆடு மட்டும் தான் சார் இருக்கும்.
எல்லாமே ஆடாக இருக்காது. மொதல் வந்து ஒரு மினிஸ்டருடைய லெட்டர் இருக்கும், 2 பக்கம் ஆடு இருக்கும். மூணாவது பக்கம் கலாமுடைய கட்டுரை இருக்கும், 2 பக்கம் ஆடு இருக்கும். இவருடைய கட்டுரை Common Man கட்டுரை ஒன்று வரும், அவர் கேப்டனுடைய கட்டுரை ஒன்று வரும், இப்படி வரும். அந்த புக்கை கலர்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். ஆனால் இவர் சொன்ன மாதிரி திருப்பும் போதெல்லாம் ஆடாக இருந்துச்சுன்னா கஷ்டமாயிடும். அந்த மாதிரி இருக்காது. ஆடு இருக்கும், மனு மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். அது வந்து அது 500 பக்கம் இல்லை, 1000 பக்கம் போனாலும் கவலை இல்லை. புக்கு தயார் பண்ணுறோம், அந்த புக்கை வெளியிடுறோம். அந்த புக்குக்குள்ளே அந்த புக்கை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுட்டு ஒரு 5 வருஷம் கழித்து அதை எடுத்து பார்க்கும் பொழுது, ஆஹா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நம்ம கூட இருந்தோங்கிற அந்த மனசு உங்களுக்கு வரணுங்கிறதுக்கான ஒரு பெரிய ஏற்பாடு தான் அந்த புக்கு.
இது வந்து மறுபடியும் கல்யாணத்தை சொல்கிறேன்னு கோவப்படாதீங்க. நம்ம கல்யாண ஆல்பம் பார்க்குற மாதிரியவே அந்த புக்கு இருக்கும். அவர் அழுது கல்யாணம்
நீங்க பண்ணிட்டு பாருங்க.
அவர் ஜான் பிரிட்டோ சொல்றாரு சைடுல.
ஜான் பிரிட்டோ சொல்கிறீங்களா?
சுட்டி காட்டுறாரு.
இல்ல இல்ல, ஆல்பத்தை யார் வேணாலும் பார்க்கலாம். நீங்க கல்யாண போட்டோவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணவங்க பார்க்கணும்.
வெகு சிறப்பாக கொண்டு செல்லணும். இந்த சிறப்பு இதழில் நம்ம வந்து ஆடு விளம்பரங்கள் வாங்கி தரோம். நான் இப்போ கூட நம்ம ஆடு அடிப்படையில் நம்ம வாங்க போகிறோம். அது வந்து கால் பக்கத்துக்கு 2500, அரை பக்கத்துக்கு 5000, முழு பக்கத்துக்கு 10,000 ரூபா என்ற அடிப்படையில் நம்ம நிலையை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இது உடன்பாடு தானே? இது குறைக்கணுமா கூட்டணுமா ஏதாவது இருக்கா?
விளம்பரம், எல்லா விளம்பரம் வரும். கட்சி அந்த மாதிரி
ஜாதி மத விளம்பரங்களை தவிர்த்து எல்லாமே இருக்கலாம்.
கட்சி விளம்பரம்
கட்சி பொறுத்த வரைக்கும் வந்து அது தலைவர்கள் முடிச்சது. கட்சி வேணான்னு நினைக்கிறேன். கட்சி வேணாம். கட்சி ஏன்னா நான் கஷ்டமாயிடும். எனக்கே நல்ல நிறைய கட்சிக்காரங்கள் தெரியும். அவங்கள்ட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, தலைவா ஃபஸ்ட்டு பேஜில் என்னைய போடுங்க தலைவா, நான் ஒரு 2 லட்சம் தந்துடுறேன் அப்படின்னு. அதனால் கஷ்டமாயிரும். கட்சிகள், கல்லூரிகள் ஓகே, கல்லூரி ரொம்ப ஓகே. கல்லூரி, பள்ளி, என்ஜிஓஸு, நான் சொன்ன மாதிரி கிராம இளைஞர்கள் சங்கம், ஆர்வமுள்ள இளைஞர் சங்கம், அல்லது ஆர்வமுள்ள ஒரு ஆக்டிவிஸ்ட்டு.
பேஜ் சொல்லுங்க. கிராம இளைஞர்கள் ஆர்வம் உள்ளவர்களை.
இப்போ ஒரு ஆக்டிவிஸ்ட் ஆர்வமாக இருக்காருன்னா என் ஃபோட்டோவை போட்டு கொடுங்கன்னு சொன்னால் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே அவர் வரல, ஆனால் அவர் ஆர்வமாக இருக்கார், அவர் வரணும்னு நினைக்கிறாருன்னா அவர்கிட்ட நம்ம விளம்பரம்.